நில்றா தம்பி, நில்றா. தண்ணி கொஞ்சம் மோதுப்பா, தண்ணி மோது. மைக் கொஞ்சம் இருக்கு சாமி. தம்பி மைக் கொஞ்சம் போதுமா?
Hello hello hello, என்ன பெட்டிக்காரம்மா நல்லா இருக்கீங்களா?
Hello hello, ஏப்பா நல்லா இருக்கேன்.
வண்டியில் வரும்போது வாய் இதையும் மூடிக்கிட்டு வர மாட்டோம் அம்முன்னு வந்தீங்க.
ஆமா
இப்போ வாய் கிளி கிளியே பேசுறீங்களா?
சாமி, வரும்போது மூடிட்டு இருக்குது இருக்கணும்.
ஏன் சாமி இருக்கணும்,
இடத்துக்கு வந்துட்டா நம்ம பாட்டில் விட்டு தள்ளணும்.
என்னத்தை விட்டு தள்ளணும்?
பேச்சாம்மா.
பேச்ச சொன்னீங்களா? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
ஆ ஐயோ, ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மிருதகர மச்சான்? நல்லா இருக்கியா? எனி டைமும் வீடியோ கால்லையே தான் இருக்கிற. என்னத்தை தான் அப்படி பாக்குறியோ எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணத்தை பாத்தியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
ஆமா,
ஆல்ரவுண்டுக்கார அண்ணா நல்லா இருக்கியாண்ணா? தாளக்கார யானை ஓடி போயிட்டாரு, பயந்து ஓடி போயிட்டானா? அவனை என்ன தூக்கி இடுப்புலயே வச்சுக்க போறேன், இடுப்புலயே வச்சுக்க போறேன்.
இடுப்புல ஏம்மா ரொம்ப ரொம்ப ஒல்லியா.
நேத்து மட்டும் நான் என்னத்தை நேத்து வச்சேன்? இடுப்புல தானே தூக்கி வச்சேன், வேற எதையும் தூக்கி வைக்கல. வேற இதெல்லாம் நான் தூக்கி வைக்க மாட்டேங்க. அதனால ஓடி போயிட்டானா? டேய் தம்பி பயப்படாத, அப்பெல்லாம் தூக்கி வைக்க மாட்டேன். நல்லா இருக்கியா? நீ எப்பொழுதுமே இப்படியே தான் வாயுக்குள்ளேயே தான் பேசிக்கிட்ட. சரி வந்தம்மா சுறுசுறுக்குன்னு 5 பேர் செஞ்சமான்னு போயிட்டே இருக்க வேண்டியதான் தொழில.
என்னத்த தொழிலா இல்லை செய்யறதுன்னு சொல்ல.
ஆமா, ஏன் உங்களுக்கு எப்படி என்ன தெரிஞ்சு? கிளம்பிருச்சா?
வீட்டுக்கு போய் 6 மாதம் ஆகுது பாப்பா.
வீட்டுக்கு போய் என்ன பண்ணீங்க நேத்தெல்லாம் வீட்டுக்கு போகாம?
எல்லாமே புத்தானத்தா, துவரங்குறிச்சி, மேலூர்,
ஓ, அங்க ஆளுக்கு ஒரு, அங்க ஒரு ஆள், புத்தானத்துல ஒரு ஆள், தோரங்குச்சியில ஒரு ஆள், அங்கன்னு ஒவ்வொரு ஆள் வச்சிருக்கீங்க.
காரைக்குடி.
அப்புறம் எப்படி வீட்டுக்கு போக தோணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
காரைக்குடி என்ன பண்ணுறது, ஒன்றும் முடியல.
முடியல, செஞ்சு செஞ்சு முடியல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆள்கிட்ட செஞ்சாதான் நல்லா இருக்கும், பல பேர்த்திட்ட செஞ்சா எப்படி முடியும்?
அப்புறம் அனைத்துமே இருக்கணும் முத்தாயி.
அது புரியல.
ஆமாம், இல்லை அனைத்துமே இருக்கணும்.
அதுக்கு மேலேயும் இருக்கணுமா? அப்ப நீங்க வீட்டுக்கு போயிருக்கணும், வீட்டுக்கு போயிருக்கணும்.
ஆமாம். எப்படி வீட்டுக்கு தான் போக முடியலையே.
போக முடியலன்னா அப்ப என்ன பண்றீங்கன்னா லீவு போட்டு போயிடுங்க.
லீவு போட்டால் எப்படிம்மா 10 பேர் தொழில் தொழில்.
10 பேத்து தொழிலு. அப்ப சரி நல்லா இருக்கணும் போயிருவோமா?
ஆ
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழம் தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாக ஏறி தாண்டி புள்ள இழந்த மாற தோப்பு தாண்டி.
ஏறி நல்லா உள்ள பட்டு மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நல்லா உள்ள பட்டு மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழம் தொப்பு தாண்டா.
ஏறி நன்னாக ஏறி தாண்டி புள்ள இழந்த மாற தோப்பு தாண்டி. ஏறி நல்ல உழு பட்டுமா புள்ள இழந்த பழத்தை பறிக்கட்டுமா.
ஒன்ன நினைச்சே ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி நல்ல முளைகே. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷமா என்ன தேய்ச்சேன்? எதுக்கு தேய்ச்சனா? குளு குளுன்னு இருக்கட்டும்னு. சூடு பிடிச்சிக்குதா அப்போதைக்கப்ப? ஆமா, அதுக்கப்புறம் தேய்க்கல. அதுக்கப்புறம் தேய்க்கிறதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. நான் என்னத்துக்கு போய் தேய்க்க முடியும்? காலைல எதுக்கு வர சொல்ற? தேய்க்கிறதுக்கா? இல்ல நான் வரல. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுலைக்கே பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே, பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே.
அடி ஒன்ன நினைச்சி ஒரு வருஷம் புள்ள என்ன தேச்சி தலைமுழுகி பிஞ்சிலேயே குடு நம்ம பிள்ளை பிரியமான கூடலையே.
எதுக்கு ஜன்னல தான்
பாப்பா, ஜன்னலா மூடி வச்சாலும் வீட்டுல ஒரே உக்கிரமா புழுக்கமா இருக்குது.
ஏப்பா? அதாவது எப்படி நான் திறந்து வச்சுக்கிட்டு செய்யற, மூடி வச்சுக்கிட்டு செய்யறதோட திறந்து வச்சாதான் செய்ய முடியும்.
ஆமா, திறந்தா மூடுனா ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
ஆமா, மூடி வச்சுட்டா நீ எப்படி செய்வ? அட என்ன செய்யறதா, என்ன செய்யறது? அண்ணிக்கிட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுங்க அண்ணா. அண்ணிக்கிட்ட போய் என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சொல்லும்.
ஐயோ,
ஐயோ போய் தெரிஞ்சுக்க. சன்னல தான் திறந்து வச்சேன் மாமா, ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சேன், நல்ல பாம்பு ரூபா கண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில, நல்ல பாம்பு ரூபா கண்டு மாமா நான் வருவேன் சாமத்தில.
அடி நல்ல பாம்பு ரூபம் கொண்டு உள்ள நான் வருவே ஜாமவழி. அடி நல்ல பாம்பு ரூபம் கொண்டு உள்ள நான் வருவே ஜாமவழி.
மாமா ஒண்ணு முடிஞ்சிச்சு.
ஏம்மா ஒரு சாட்டு முடிஞ்சது.
சாட்டெல்லாம் இல்ல.
ஆ
சாட்டு போடுறதுக்கு நான் என்ன வந்திருக்கேன்? நான் உங்ககிட்ட
இல்லாத்தா ஒரு ஆட்டம் முடிஞ்சது.
ஒரு சாங் முடிஞ்சிச்சுன்னே வச்சுக்குவோம்.
அப்படி சொல்லு.
ஆமா, சாட்டெல்லாம் வேணாம்.
ஆ வேண்டாம், அது சரிப்பட்டு வராது.
சாட்டெல்லாம் நல்லா இருக்காது. அது சாப்பிட்டதில்ல எப்படி இருக்கும்னு தான் தெரியாது.
வந்தா வந்தா பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
வந்தா என்னத்தை பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும்?
ஆட்டத்தம்மா.
ஆட்டத்தை தானே. வந்தா பார்த்துட்டு போனா காட்டினா தானே நான் பார்க்க முடியும்.
ஆ எப்படி எப்படி புரியலையே
காட்டினா தானே நான் பார்க்க முடியும். அட அவர் வந்தா காட்டினா போனோன்னு இருக்கணும்னாரு. அவர் காட்டினா தானே நான் பார்த்துட்டு போக முடியும்.
அம்மா.
எதுக்கு பயப்படுறேன் நானு?
இல்ல
அவர் அப்படி என்னத்தை காட்ட போறாரு? ஆ அவ்வளவுதானா நானு? அத்தோட க்ளோஸ்,
தம்பி ஏழ்ரா கம்முட்ரா. ஆ
அத்தோட க்ளோஸ்.
ம்
அட மந்திரிக்கிறதுக்கு தான் வெள்ளச்சாமி என்ன இருக்கே, அப்புறம் எதுக்கு பயந்துக்கிட்டு?
என்னது?
ஆ அது அந்த நேரம் இருக்கும்போது பயப்படலாமா?
ஆ ஆமா.
பயப்படக்கூடாது. அத்தா தோரமா வரியா,
அடியே ஆத்தா,
அத்தா தோரமா வரியா, பார்த்தா பார்க்காமலே வரியா, அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளி கொல்ல பாபுல, ஆத்தா தோரமா வரியா,
அடியே ஆத்தா, நான் பார்த்தா பார்க்காமலே பாரியா.
நான் போற மின்னால நீ
பாப்பா எங்க முன்னாலங்கிற பின்னாலங்கிற?
ஆக்கிர தோட்டத்துக்குலங்க, நாக்கிர தோட்டத்துக்குங்க,
ஏம்மா
நாக்கிர தோட்டத்துக்கு. அதுக்காக தான் அந்த தோட்டத்துக்கு கூப்பிட்டேன், பயம் இல்லாம இருக்கலான்ட்டு.
ஏன் நாய்க்கிற தோட்டத்துக்கு மட்டும் கூப்பிடுற?
அங்க மட்டும் அது அங்கதான் நல்லா இருக்குமா சொன்னாங்க.
எப்படி எப்படி?
எப்படி நல்லா இருக்குமா?
அப்படிங்கிறியா?
ஆமா, நான் போற மின்னால நீ வாயா பின்னால, நாக்கியர் தோட்டத்திற்கு பேசாத கண்ணால அம்மாடி என்னடி வளர வட்டத்திற்கு.
நான் போற முன்னாடி நீ வாமா பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு. நான் போற முன்னாடி நீ வாமா பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு. நான் போற முன்னாடி நீ வாமா பின்னால.
ஏப்பா ஏய் ஏய் ஏய், நம்புற முன்னாடி நீ வாமா பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு.
மாமா ஒரு 2 சாட்டம்
ஏமா ரெண்டு முடிஞ்சது. அடுத்து வர்றியா?
வரட்டுமா? ஆமா
வர்றியா? வாப்பா.
பாக்கலாம்.
எங்கம்மா?
நீங்க தான் போலான்னு சொன்னீங்க.
இல்லை எங்க போலாம்ங்கிற?
நான் ஆடி வரட்டுமான்னு கேட்கறதுக்காக வரட்டுமான்னு கேட்டேன்.
நீ
நீ வா போலான்னு, அதான் வா போலான்னு.
ஆடி மட்டும் வாப்பா.
ஆடி தான் நான் வரேன்.
காலையில் 7 மணிக்கு மேல
7 மணிக்கு மேல என்ன பண்ணணும்?
நம்ம சாப்பிட்டு அப்புறம் போகலாம்.
அப்புறம் எங்க போறோம் சாப்பிட்டு?
அப்புறம் அவங்க அவங்க ஊருக்கு போக வேண்டியது.
அவங்கவுங்க ஊருக்கு தான் போக முடியும், வேற எங்கேயும் போக முடியாது. வரட்டுமா?
வாங்க
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்பட. ஏன் புண்ணா இருந்தா மறந்தது வச்சிருக்கியா? யார் வச்சு விடுவா? ஏஜெண்டா வச்சிருக்கீங்களா மருந்து?
பாப்பா, அது உனக்கு கொடுக்க முடியாதுமா அந்த மருந்து.
யாப்பா அது அவரே ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாதது? ரெண்டுல தான் ஒன்ன தொடுமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரடி மாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாம். பாய் மேல பாய் போட்டு அடிப்போமா புதுலேட்டு.
ஆமாமா அதுதானே அடிப்பாமா விளையாட்டு. சூப்பர் சூப்பர்
என்ன அது சூப்பர் ஆட்டமா?
ஆட்டம் பாப்பா.
வேற என்னமோ நான் நினைச்சேன்.
இல்ல
என்னது ஆடுதாமா? பாசி ஆடுறதுக்கு தான் நான் போட்டு வந்தேன். அவருக்கு வேணுமா? ஐயா வச்சிருக்கிறது நான் ஒரு பாசி, ஒரு பாசி அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
இல்லப்பா, எல்லாமே பார்த்தாச்சு.
என்னத்தை பார்த்த நீனு?
ஆட்டத்தை உன்னோட ஆட்டம் சூப்பர்.
ஆட்டத்தை தானே பார்த்த. சரி இன்னைக்கு தான் பாக்குறீங்களா?
இன்னைக்கு தானே பாக்குறேன்.
சரி நல்லா இருந்தா சரி.
ஆமா ஆமா.
மிருதங்கர மச்சான் ஒன்ன படுக்க வச்சு ரெண்டா படுத்து வா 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 வானா என்ன?
காலையில ஒன்ன படுக்க வச்சு அம்மா ரெண்டா நிமித்தி வச்சு அவன் ஒன்னா தான் படுக்க போட்டு அடிப்பேன்.
காலையிலயா? காலையில வீடு பக்கம் தான் வான்னு கூப்பிடுறாரு. நான் இங்கத்தான் நிக்கிறேன், அங்க ஒண்ணும் நான் படுக்கல.
கட்டையம்மா.
கட்டையே படுக்கப்பட்டிருக்காரா? உங்களை தான் ஒன்னத்தான் அங்க நான் இங்கெல்லாம் இருக்கேன், அங்கே படா போனேன்.
ஆமா. ஐயோ கட்டையத்தான் போட்டு அடிக்கிறேன்.
கட்டையே தானே, அதை தான் அவர் போட்டு அடிக்க முடியாது, வேற எதையும் போட்டு அடிக்க முடியாது.
ஆமா.
அதுதான் அவர் தலையெழுத்து. அது தெரிஞ்ச விஷயம் தானே. வரட்டுமா? பாரு, வா வா. ஓத்திக்க மாமா ஒரு ரவண்டு முருகாயா நான் இருக்கேன்,
ஏ ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
முருகாயா நான் இருக்கேன். எலும்புச்சம்பழம் வேணுமா, நார்த்தங்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி அரைச்ச பூண்டு முருகா.
எட்டு வகை ஒரு காய தொட்டு கதையா, என்ன கிட்ட வந்து தொட்டு வர்ற பக்காதையா, ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊருகாய நான் இருக்கேன்.
புடிச்சிட்டாரு அவர், பாசிய புடிச்சிட்டாரு.
என்னத்த என்னடா பாய புடிச்சிட்டியா?
பாசி ஐயோ பாசி.
புடிச்சனா?
ஆமா, இப்படி கைய கொண்டு வந்தாரு.
ஏண்டா டேய், நல்லா சலங்கு மாசம் கிடைக்காம எத்தனை நெளிவு இன்னைக்கு நின்றுருக்கு தெரியுமா?
ஆமா, என்னது என்னது பாசியில நான் கையில புடிச்சுக்கிட்டேன், அதனால போகல. சரி தாளக்காரே,
தம்பி டேய், அக்கா வருதாமடா. என்னது
டெய்லி வரீங்கன்னு சொல்லிட்டான். டெய்லி வரேன்னு வேலை பாக்குறானான்னு கேளு.
தைரியமா?
இல்ல அண்ணே, டெய்லிக்கு வரேன்னு சொல்றேன்னு வேலை பாக்குறான் அவன். ஆறு புரியல.
ஏமா வண்டியில வரும்போது என்கிட்ட ஒன்று சொன்னியா, என்ன தெரியுமா?
என்ன சொன்னா? என்ன சொன்னா? என்ன சொன்னா?
நான் இன்னைக்கு சத்யாவோட ஆடுறேன்னு சொன்னியா.
அப்ப வர சொல்லுங்க. இப்ப வரலன்னா நீ தான் இறங்கி வர மாட்டா ஆகி போயிடும்.
ஏ தம்பி ஆடுறா, ஆம்பளை சிங்கித்த காட்டணும்டா, ஆடுறா.
ஆமா, சிங்கத்தை காட்ட சொல்லுங்க.
ஏய் நெளி பாத்துறா,
அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் இருக்குதாங்க பெட்டிக்காரமாமா.
போடா போடா, ஆடுறா ஆடுறா.
அப்புறம் கையை பிடிக்க மாட்டேன், கீழே இறங்கி புடிச்சிட்டு போயிருவேன். போலாமா? கூடலூர் குண்டு மல்லி, வாட்ட புடிக்க வந்த மல்லி, ஆசை கொத்த மல்லி, ஹாய் பாரு கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டு மல்லி, வாட்ட புடிக்க வந்த மல்லி.
கூடலூர் வாமா கொஞ்சம் தள்ளி வா தள்ளி. ஏய் ஆடுறா ஆடுறா ஆடுறா. மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன். கூடலூர் குண்டுமல்லி வட பிடிக்க வந்த வழி. இந்தப்பா
பையன் ஏந்திரிக்க மாட்டேங்கிறான்,
அவன் இன்னும் ட்ரைனிங் இல்லம்மா, இன்னும் இல்ல.
ட்ரைனிங் இல்ல, அதனாலதான் வர மாட்டேங்கிறான். சின்ன பையனா இருக்கா.
ஆ
சரி ஆளை கூப்பிட்டுறலாமா?
கூப்பிடு.
சித்தாடா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாராம். லால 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 லா.
நினைத்தேன் 500 வயது கேட்டேன் தந்தாய் ஆசமனது, நினைத்தேன் வந்தாய் 100 வயது கேட்டேன் தந்தாய் ஆசமனது, நூறிலவை ஒரு இலவாக்கி பாடுகிறேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாடுகிறேன், நினைத்தேன் வந்தாய் 100 வயது கேட்டேன் தந்தாய் ஆசமனது. அழகான பிள்ளை, அற்புதமான பிள்ளை. இந்த மாதிரி அழகான பிள்ளைய வாழ்க்கையில பார்த்தது இல்லை.
எப்படிடா பார்த்திருப்ப?
அழகு நாள் அழகு.
அழகு
இது கல்லால் செய்யப்பட்ட கற்சிலையா, இதுல பொன்னால் செய்யப்பட்ட பொச்சிலையா?
கல் சிலையோ? பொருள் சிலடா.
பொன் சிலை. பிள்ளைய பார்க்கணும், அப்புறமா கேளு.
கேளு.
பிள்ளை ஒத்துக்கிட்டா ஓப்பனா
ஒத்துக்கிட்டா நெளிவு கெட்டு போயிருமுடா.
ஓப்பனா பேசி பார்க்கணும்.
ஓப்பனா பேசு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கிறீங்க? அப்ப நீங்க ரெண்டு பேரும் மேல வந்துருங்க, நாங்க போய் கீழே உட்காந்து வேடிக்கை பார்க்கறோம்.
வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு
தம்பி என்ன அந்த வியாபாரமா பாக்குற?
ஆமாண்ணே, வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வியாபாரம்.
டேய் நம்மளுக்கு ஓக்கெல்லாம் வேறா.
ஓகலவா எல்லாம் கரையேற்று விட்டு பரவாயில்ல.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு 1 கிலோ 100 ரூபா, 1 கிலோ 100 ரூபா. கொல்லி போல பூண்டு கொல்லி போல பூண்டு வெள்ளை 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 பூண்டு. ஏய்.
ஏய், வெள்ளை பூண்டுங்கிறியா நீ வெள்ளை வேறங்கிறியா?
வெள்ளை மாட்டுறாரே. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு. அதான் சொல்லக்கூடாது, சம்மந்தம்லாம் பேசக்கூடாது. இடம் பொருள். வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு. ஆட்டுகளுக்கு வந்து வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
ஆட்டுக்கல் குத்துறது, அம்மிக்கல் குத்துறது, அங்கிட்டு குத்துறது, சைடில் குத்துறது, உரச்சு குத்துறது, அங்கிட்டு குத்துறது.
எங்கிட்டா கொத்துறது? அங்கிட்டு குத்துறது, இங்கிட்டு குத்துறது.
டேய்
ஆட்டுக்கல்ல தான் எல்லாம் சுத்தி குத்தலாம்ல.
நீ ரெண்டு பேரும் இவங்க என்னடா வியாபாரம் பண்றீங்க?
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
ஆட்டுக்கல் ஆட்டுக்கல் அம்மிக்கல் பொச்சல் ஆட்டுக்கல் அம்மி ஆட்டுக்கல் ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஆட்டுக்கல் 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 அம்மிக்கல் அம்மிக்கல் பொச்சல் ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஆட்டுக்கல் அம்மிக்கல் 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 ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஆட்டுக்கல் அம்மிக்கல் ஆட்டுக்கல்
வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு.
ஒரு நாடு ஒரு வியாபாரம் பார்க்குற மயிரும் பெரிய ஆளா நீ?
நீ வியாபாரம் பார்க்க வர்றியாடா?
ஏய், பெரிய ஆளா நீ?
நீ பெரிய ஆளாடா?
அடிச்சு ஆப்பாடு போட்டுருவேன்.
போட்டு புல்பாயில் ஆயிடுவா. ஏறிக்கிட்டு அடிச்சா நாரி செத்து போயிடுவ வைப்போமானே.
நான் நாரிட்டு போடுறேன், நீ ஏறிட்டு செத்து போயிடுவேன்.
நான் பொழந்து பொழந்து அடிப்பேன்.
நான் காலை அகட்டி வச்சு அடிப்பேன்.
நீ காலை அகட்டி வச்சப்ப நான் குப்பரைக்கு படுக்க வச்சு அடிப்பேன், ரப்பு ரப்புன்னு அடிப்பேன்.
நான் நீட்டி வச்சு ரெண்டுக்கு ரெண்டுக்கு அடிப்பேன்.
நீ நீக்கி வச்சு அடிப்ப, நான் கும்மியை வச்சு கும்மாய் அடிப்பேன்.
டேய் மசைய கேட்டுக்கங்கடா.
ஒரே கம்முட்டு போறா திங்கத்துரா.
ஒரே கம்மட்டு போற நான் மாட்ட ஊத்துறா.
எவ்வளோ ஏன்னா எவ்வளோ திமிர் இருந்தா நான் வியாபாரம் செய்யறப்ப நீ வியாபாரம்
வேற எனக்கு அவ்வளோ ரப்பு போவான் வேற.
டேய்
செய்வியா?
டேய்
மசத்தை பெட்டிக்கணும்டா.
ஒரே மொட்டை மீரா பாலமுட்டா செப்புரா.
ஏய் ஏய் இக்கிட்டு வாரா. நான் ஆளா, நான் வியாபாரம் பார்க்குறேன், நீ வியாபாரம் பார்ப்பியா?
நான் வியாபாரம் பார்க்க நீ வியாபாரம் பார்ப்பியா?
நீ பெரிய ஆளா நீ?
நீ பெரிய ஆளா?
இந்தா வாமா.
ஏய் இந்தா நீங்க வாமா.
என்னது இந்தாடியா?
ஏடி ஏய் நான் யாரு முண்டை?
ஏய் ஏண்டி?
ஏய் ஏய் கேடி, நானுமா பார்க்குறேன், நீ
ஏய்
என்னது ஏன் நாடகம் பார்க்க
நானும் பார்க்குறியா? நாங்கள் ரெண்டு பேரும் உசுறு தண்ணி போக அடிச்சுட்டு கிடக்குறோம்.
மசரு புடுங்க அடிச்சுக்கிறீங்க?
ஏய் நாங்கண்ணா,
ஏய் நான் ரெண்டே உசுறு போல அடிச்சுக்க. எதுக்கு அடிச்சுக்கிறேன்?
ஏய் நீ மட்டும் தள்ளுவியா?
ஒரே ஒரு உளுந்து உடைக்காக தான்.
நானும் தள்ளுவேன்.
என்ன சொல்ல?
ஆமா, எவ்வளோ தகுதி இருந்தா நான் வியாபாரம் யார் முதல் வியாபாரத்துக்கு வந்தா?
உனக்கு எவ்வளவு தைரியம்? நீ தான் வந்த,
அப்போ ஏன் நான் தானே வியாபாரம் பார்க்கணும்?
ஏய் அந்த ஆளுக்கு முதல்ல அங்கிருந்து வியாபாரம் பண்ணிட்டு வரேன்.
இவர் தான் முன்னாடி வந்தாரு.
ஆ
ஏய் நான் முதல்ல ஒழுங்கா சொல்லு, யார் முதல்ல வந்தா?
மா நீ முதல்ல ஒழுங்கா சொல்லு.
மைக்கில் மைக்கில்.
வந்தீங்க.
ரெண்டு பேரும் எப்படி வருவாங்க?
அவர் அங்க இருந்து வந்தாரு, நீ இங்க இருந்து வந்த. நீ தான் ஃபர்ஸ்ட் வந்த மேடைக்கு.
அப்போ ரெண்டு பேரும் வந்தாலும் நீ சமாளிப்ப, நாலு பேர் வந்தா
ரெண்டு பேர் வந்தாலும் சமாளிப்பேன். நாலு பேர்லாம் வந்தா முடியுமா?
முடியாதா?
முடியாது.
தையல் போட்டிருக்குது.
ஏ உனக்கு தையல் போட்டுருக்கா?
டேய் விட்றா, நான் வியாபாரத்தை மாத்துறேன்டா.
ஏய் நானும் வியாபாரத்தை மாத்துறேன்டா.
நானே வியாபாரத்தை மாத்துறேன்டா.
நீ என்ன வியாபாரம் மாத்துற?
என் வியாபாரம் எப்படி தெரியுமா?
எப்படி?
டீ காபி வடை போண்டா கேன புண்டு.
டேய்
பாடு பாடு. சூப்பர்.
என்ன என்ன வியாபாரம்? என்ன வியாபாரம்?
டீ போடா
டீ காபி வடை போண்டோ.
போண்டா.
அது எப்படி சொல்லணும் தெரியுமா? டீ காபி வடை கேன புண்டு
ஏய் போண்டாடா, கீரை கீரை போண்டா சொல்றா.
போண்டா. டீ ஏவிரா பொக்கு பொக்க ஏறு ஏழ்றா ரே தம்புல்லா பொட்டாட்டோ உண்டன்றா நகன்றா.
உன்னோட வியாபாரம் அப்படி.
ஆமா.
நீ டீ காபி செய்யற, நான் அப்படி இல்லை.
ஆ எப்படி
சம்சா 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 வழக்க போச்சு வழக்க போச்சு வழக்க போச்சு சம்சா சம்சா வழக்க போச்சு வழக்க போச்சு வழக்க போச்சு சம்சா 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 சத்திய வழக்க போச்சு சத்திய வழக்க போச்சு.
டேய்
யார் இது?
சத்தியம் வாழக வச்சு
வாழைக்காய் பஜ்ஜி.
வாழைக்காய் பஜ்ஜி,
அவ்வளவே வாழைக்காதே.
ஏய் விட்றா, இது ஏன் வேண்டாம், வேற ஒருத்தர் நானும் மாத்துறேன்டா.
வாழைக்காய் பஜ்ஜி.
நீ மாத்து, நானும் மாத்துவேன்.
நானும் மாத்துறேன்டா. ஏ புளிச்சிக்கா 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 புளிச்சிக்கா.
என்ன வியாபாரம்? அது என்ன காய்?
என்ன கை?
அடா புளியங்கா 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 புளிச்சிக்கா.
ஏ புளியங்கான்னு மட்டும் சொல்லு.
அட புளியங்காதே.
உங்களுக்கு புளியங்கா எழுது.
ஆமா
அட வாழை போல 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 வாழை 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 போல வாழை போல.
இந்த வியாபாரம் வேணாம்.
இந்த வேற என்ன வியாபாரம் மாத்து.
நீ நான் வேற வியாபாரம் இன்னும் மாற்றுவேன். வேற என்ன வியாபாரம்? மீன் வியாபாரம். மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம் பாரு.
கெண்டை மீன், சுறா மீன், அஞ்ச மீன், உச்ச மீன், புளுத்தி மீன்.
ஏய் அது என்ன அந்த வீடு?
அது என்ன அந்த மீன்?
அதே கருவாடு, வெளுத்தி கருவாடு,
கருவாடு.
கருவாடு.
நான் இந்த வியாபாரத்துக்கு கருவாடு இருந்தா அது குழம்பு வச்சு துட்டி திம்பாங்களே.
ஆ ஆமா ஆமா.
இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக போகுதுல. இடி ஆப்போ இடி ஆப்போ ஆப்போ இடியாப்போ இடியாப்போ இடியாப்போ.
ஏய், நான் வரல, நான் வரல, நான் வரல, நான் வரல.
உன்னை யாரும் ஆக்கிட்டு கூப்பிட்டாங்க?
நீ தானே இப்ப இடியாப்பா இடியாப்பா.
இடியாப்போ வியாபாரமா?
சரி,
நான் இது வேணாம், இது வேணாம்.
இது வேண்டாம். வேற என்ன வியாபாரம்?
புட்டுக்கலை புட்டுக்கலை பொட்டுக்கலை புட்டுக்கலை பொட்டுக்கலை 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 புட்டுக்கலை பொட்டுக்கலை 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 பொட்டுக்கலை
பொட்டுக்கடலை. நீ
அப்படின்னா
பொட்டுக்கல்ல.
பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை.
ஆமா
பொட்டுக்கடலை வியாபாரம் இருக்குதா?
ஆமா
இருக்கு.
இதுதான் புதுசு புதுசாக வியாபாரம் வருது.
வரும்ல மேடை,
நீ
நானும் வியாபாரம் வைப்பேன்.
அப்படி மேடை இன்னைக்கு
ஆ, நானும் வியாபாரம் வைப்பேன்.
என்ன வியாபாரம்?
மாத்த
பொறி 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 பொறி.
என்ன பொறி?
நானும் வியாபாரம் மாத்துவேன்.
என்ன வியாபாரம்?
குஞ்சு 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 கோழி குஞ்சு.
என்ன குஞ்சு? நீ என்ன அதுவா?
உனக்கு குஞ்சு வியாபாரம். புது புதுசாக சொல்ல என்ன சொல்றது? உனக்கு குஞ்சு வியாபாரம்.
ஆமா
எனவே எனக்கு கோலம் போட்டோம் கோலம் போட்டோம் கோலம் போட்டோம் கோலம் போட்டோம்.
ஏய் ஏய் ஏய், அது என்னது? அது என்னது?
அந்த வியாபாரம்லாம் இருக்கட்டுமா?
சரி ரைட்டு. அப்புறம் நீ என்னடா சொல்ற?
ஏய், இப்போ என்னடா சொல்கிற நீ?
நீ வியாபாரம் செய்ய விடுவே விட மாட்டியா?
என்னை வியாபாரம் செய்ய விடவே விட மாட்டியா? நான் வியாபாரம் செஞ்சதுக்கப்புறம் நீ வியாபாரம் செஞ்சுட்டு போ.
நான் செஞ்ச அப்புறம் நீ செஞ்சுட்டு போ.
நான் செஞ்சதுக்கப்புறம் நீ செய்யணும்.
முதல்ல நான் தான் செய்வேன்.
ஏய் இங்கே வாமா, இங்கே வாமா.
ஏய், என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க ஃபர்ஸ்ட்? என்னய்யா?
முதல்ல யார் வந்தது?
நீ தான் வந்த,
அப்போ நான் தானே வியாபாரம் செய்யணும்.
ஏமா முதல்ல யார் வந்தது?
நீ தான் வந்த.
நான் தான். அப்போ நான் தானே செய்வேன்.
நீ ஒரு பொம்பளை, ஒரு நெசமாக பொம்பளை ஆடி நீ.
ஏன் என்ன பார்த்தா பொம்பளை மட்டும் தெரியலையா?
என்னைய பார்த்து ஏன்ட்ட முதல்ல வந்தேங்கிற, அவளை பார்த்து அவன்கிட்ட முதல்ல வந்தேங்கிற.
உனக்கு ஆர்வமா?
இங்கே வா.
பார்க்கும்போது ரெண்டு பேத்தையும் முத முதல்ல சொல்லிக்க வேண்டியது.
ஏன்ட்ட என்னைய முதல்ல வந்தேங்கிற, அவன்கிட்ட அவனை முதல்ல வந்தேங்கிற.
ஆமா ஆமா.
யார் முதல்ல வந்தாலும் உனக்கு நிதானம் தெரியாதா?
யாரு மொத வந்தது? நீ தான் மொத வந்த.
ஏய்
யார் முதல்ல வந்தா?
அவர் தான் மொத வந்தாரு.
போங்களே போங்களே, பஸ் கொடுத்து வியாபாரம் வேணாம்டா.
மசுறு கூட எனக்கு வியாபாரம் வேண்டாம்.
உன் வியாபாரத்துக்கு நான் வரமாட்டேன்டா.
என் மசுறு சமம் வியாபாரம்.
இது ஒரிஜினல் இல்லை, இது டோப்பு தானா?
அதுதான் ஒரிஜினல்.
இல்லை இது சிரிக்கிறாளா இல்லை கத்துறாளா? என்னடா ஒரு வித்தியாசமாக கட்டுறா. தம்பி டேய் மொட்டைப்பா, இந்தா போட்டு தலை மாட்டிக்க, தலையில் மாட்டி உட்காரு பார்க்கலாம். அது விடுமா. ஏய் தம்பி மொட்டை, தம்பி மொட்டை, மேலே வா தம்பி.
ஏய்
வாடா டேய் வாடா, மேலே வாடா. ஏய் யாரோ ஒருத்தர் மேலே வா, யாரோ ஒருத்தர் மேலே வாங்க.
ஏய் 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 விடுங்கடா, ஒரு ஆள் மேல வா தம்பி.
வாடா வாடா, தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா. எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க.
அக்கா பாரு, அக்கா பாச்சி பாரு.
விஜயராகவன்.
உன் பேர் என்ன?
விஜயராகவன்.
இதுதான் பேர், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ, விஜயராகவனா? உன் பேர் விஜயராகவன். எத்தனாவது படிக்கிற?
நான் அஞ்சாவது.
அஞ்சாவது படிக்கிற. நீ ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பையன்.
ஆம்பளை பையனா? நிஜமா ஆம்பளை பையனா? எல்லாம் விஜயராஜனுக்கு ஒரு தடவை கைதிட்டு பார்க்கலாம். ஒரு தகுதியமாக மேடையில் வந்து பேர் சொல்றியா? ஒரு அம்மா அம்மா அப்பா பேர்?
ஆ, மகாலட்சுமி.
அம்மா அப்பா பேர்? மகாலட்சுமி. மகாலட்சுமி, நீ மகாலட்சுமி மாதிரி தான் அழகா இருக்கிற, நல்லா ஜம்முன்னு இருக்கிற. நீ ஆம்பளை பையன், உன்னை பொம்பளை பிள்ளைய நான் மாத்தணுமா?
ஆ,
உன்னை பொம்பளை பிள்ளைய மாத்தணுமா? ஆஹா, ஒரு தடவை மாத்தணுமா? சொல்கிறேன் கேளு, மாத்திர மாறு. சொல்கிற மந்திரத்தை சொல்லு. நான் சொல்கிற மந்திரம் சொல்லுவியா? மந்திரம் சொல்லுவே தெரியும், சொல்ல முடியா?
மந்திரத்தை சொல்லுவேன்.
ஓம்.
ஓம்.
மைக்கில் சொல்றா.
ஓம்.
ஓம் ஐத்தலக்கடி பீருபத்திரி
ஓம். ஹைத் லக்கடி பீம் லக்கடி.
வீர் லக்கடி இல்லடா.
பிகிரி பத்திரி.
ஓம் ஐத்தலக்கடி பீருபத்திரி
ஓம் ஐத் லக்கடி பீம் லக்கடி.
அப்பா புத்தகா
டேய் டேய் டேய்,
ஆ,
சொல்லு. ஓம் ஐத்தலக்கடி பீருபத்திரி அப்பா புத்தகா.
ஓம் ஐத் லக்கடி பீம் லக்கடி.
ஏன்னா அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிறியா?
தெரியுமில்லடா.
அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. தம்பி மறுபடியும் சொல்லு, இன்னும் ஒரு தடவை மட்டும் சொல்லு. ஓம் ஐத்தலக்கடி பீருபத்திரி அப்பா புத்தகா.
ஓம் ஐத் லக்கடி பீம் லக்கடி.
அது மட்டும் சொல்ல முடியல.
சரி, இல்லை அதை விட்டுரு. இல்லை சத்திய புத்தகா
என்னது?
ஏதோ ஒன்று சொல்லுடா. சரி, இங்க வா, இங்க வா.
ஐயோ, நான் சொல்லலப்பா.
ஆம்பளையா இருக்கிற நானு சொல்லு. ஆம்பளையா இருக்கிற நானு
ஆம்பளை வரைக்கும் நானு
பொம்பளை பிள்ளையா மாற போறேன் சொல்லு.
வேணாமப்பா.
பொம்பளை பையனை
பொம்பளை பிள்ளையா மாற போறேன்.
பொம்பளை பிள்ளையா மாற போறேன்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம் சத்தியம்
மேலே நெஞ்சு இல்லை, கீழே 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 தள்ளி இப்படி தானே கீழே.
சத்தியம்
அட
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம் சத்தியம்.
இப்போ நீ வந்து ஆம்பளை பிள்ளை இல்லை பொம்பளை பிள்ளை மாறிட்ட. நீ பொம்பளை பிள்ளை தானே?
மாறல.
மாறலையா? ஒரு சந்தேகமாக இருக்குதா? சந்தேகமாக இருக்குதா? பொம்பளை பிள்ளை மாறலையில சந்தேகமாக இருக்கா? இரு வரேன்.
டேய் டேய்.
ஏய் வேணாம் வேணாம்.
ஏ டவுசர் அவுத்து பார்த்தா தெரியுமில்ல. டவுசர் அவுத்து பாரு, டவுசர் அவரு
நான் விட்டுமா?
எல்லாம் அந்த பையனுக்கு ஒரு தடவை கைதிட்டுக்குவா. இல்லை தைரியமாக இவ்வளோ தூரம் பேசுறியா? டே அந்த கெக்க முக்காடு சிரிச்சு நீ வாடா. டேய் வாடா, டே தம்பி, டேய் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி இருக்கிற ஓடுற பாரு, ஓட்ட பத்தி.